ஓம் ஸ்ரீ அகஸ்தீசாய நம. அனைவருக்கும் வணக்கம். சஞ்சு ஜோதிடத்திற்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். இந்த பதிவில் நம்ம கடவுளை வணங்குறதை பற்றி நிறைய பேருக்கு வந்து சந்தேகம் இருக்கு. நம்ம ஆண் தெய்வத்தை வணங்கணுமா, நம்ம பெண் தெய்வத்தை வணங்கணுமா, இல்லை ஆணும் பெண்ணும் கலந்த அர்த்தநாரீஸ்வரர் இந்த மாதிரி தெய்வத்தை வணங்கலாமா அப்படின்னு. அதை தவிர நம்ம தெய்வங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா மனித உடல் மிருகத்தலை இருக்கக்கூடிய சில தெய்வங்கள்லாம் நமக்கு இருக்காங்கன்றது எல்லாருக்கும் தெரியும். இவங்களை வணங்கினா என்ன சார் வந்து நமக்கு பலன், எந்த மாதிரியான பலனை வந்து நம்ம இந்த தெய்வங்களுக்கெல்லாம் வணங்கினா நமக்கு கொடுப்பாங்க அப்படின்றது நிறைய பேரோட கேள்வியாக இருக்கு. அந்த கேள்விக்கு உண்டான பதிலை இந்த வீடியோல தெளிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதாவது இப்போ நம்ம வாழ்க்கை ஓடிட்டு இருக்கு, நிறைய பிரச்சனைகளை வந்து நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம். நிறைய ப்ராப்ளத்துக்குள்ள நம்ம வந்து தெய்வ பக்தி, கடவுள் சிந்தனை இதெல்லாம் வந்து இருந்துகிட்டு இருக்கு. ஒரு சில பேர் வந்து நல்லா இருப்போம், சூப்பராக இருக்கும். ஆனால் அவங்களுக்கு ஒரு சில மனக்கவலைகள், பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்கு. வேற வழியே கிடையாது, எல்லாரும் அது உள்ள இருக்கணும், அதுதான் வந்து நியதி. இப்போ ஒரு சில பேருக்கு வந்து ஜாதகத்தை எடுத்துட்டு போயிட்டு பார்ப்பாங்க. சார் நமக்கு வந்து ஜோசியர்கிட்ட எனக்கு வந்து எந்த மாதிரி தெய்வத்தை வணங்கலாம், என்ன கலர் யூஸ் பண்ணலாம், இதை பண்ணலாமா அதை பண்ணலாமான்னு நிறைய வந்து கேள்வி கேட்பாங்க. ஜோதிடரும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு நீங்கள் உங்களுக்கு குலதெய்வம் இது, இந்த தெய்வத்தை வணங்குங்க, அந்த தெய்வத்தை வணங்குங்க, ஆண் தெய்வத்தை வணங்குங்க, பெண் தெய்வத்தை வணங்குங்க நிறைய அட்வைஸ் பண்ணுவார். ஒரு சில பேருக்கு வந்து முதல்லயே நான் சொன்ன மாதிரி அர்த்தநாரீஸ்வரர் ஒரு சில பேருக்கு வந்து அவரை போய் ப்ரே பண்ணிக்கோ கல்யாணத்துக்காக, இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்துக்கும் ஒரு ஒரு கடவுள் வந்து நமக்கு சாதகமான பலன்களை வந்து கொடுப்பாங்க நம்ம பக்தியினால. ஸோ இப்படி வந்து பார்க்கும்போது அதாவது பல பிரச்சனைகள்னா இப்போ ஃபாரின் போகிறதுக்கு உண்டான தடைகள் இருக்கும், வீட்டில் வந்து பாசிட்டிவ் எனர்ஜி இருக்காது, நிறைய எழுதும் போதே உள்ளுக்குள்ளே ஒரு மனஸ்தாபம்லாம் இருக்கும், என்னென்ன புரியாத ஒரு சில பிரச்சனைகள்லாம் இருக்கும், வலிமை வந்து வந்து கம்மியாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து மனசளவில் தைரியம் இருக்கும், நான் செய்ய முடியாது, இப்படி பல விஷயத்துல பல பேர் வந்து உள்ள வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்போ நமக்கு இப்போ ஜாதகமே இல்லை. நீங்க சொல்றீங்க சார் ஜாதகம் இருக்கு, நான் எடுத்துட்டு போயிட்டு ஜோசியரை பாக்குறேன், இந்த தெய்வத்தை வணங்க சொன்னாரு, எனக்கு சரியாகி போச்சு அப்படின்னு சொல்றாரு. இப்போ ஜாதகம் இல்லை, அதை உங்களுக்கு என்ன சார் பண்றது? இல்லை ஜாதகமும் இருந்து சார் அவர் சொன்னாரு, நான் வந்து ஒரு 18 8 வாரம் நான் இதுக்கு போயிட்டு வந்தேன், கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு, ஆனாலும் இன்னும் எனக்கு வேணும் சார் அப்படின்னா என்ன பண்றது அப்படின்னு இந்த மாதிரி நிறைய கேள்விகளுக்கு இது முதலே சொன்ன மாதிரி மனித உடல் மிருகத்தலை உள்ள தெய்வத்தை வந்து கடவுள்களை வந்து நம்ம ப்ரே பண்ணாது, ஆணாக இருந்தாலும் சரி பெண் தெய்வமா இருந்தாலும் சரி, நம்ம வந்து வழிபட ஆரம்பிச்சாக்கா கிட்டத்தட்ட நம்ம பாதி கிணறு தாண்டின மாதிரி ஆயிடும். ஈஸியாக வந்து வர முடியும். எல்லா காரியமும் சுலபமாக வந்து சாதகமாகும். இதுக்கு வந்து ஜாதகம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம வந்து ஜோசியர் சொன்னாலும் நம்ம அதையும் மீறி, கிரகத்தையும் மீறி, நமக்குன்னு ஒரு தெய்வம் இருக்குன்னு சொல்றோம் இல்லையா, அதையும் மீறி நமக்கு வந்து வேகமா, அதாவது ஒரு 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 10 நாள்ல முடிகிற விஷயத்த ஒரு 4 நாள்ல முடிச்சு கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி தெய்வத்தை வணங்க வரங்க நமக்கு வந்து எல்லா காரியங்களும் வந்து ரொம்ப சர்வசாதாரணமா ஈஸியா சிம்பிளா வந்து முடிஞ்சிடும். அது எந்த மாதிரி தெய்வங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, விநாயகர் பெருமான் பார்த்தீங்கன்னாக்கா மனித உடல் மிருகத்தலை, யானையோட தலை இல்லையா. ஸோ அவரை ப்ரே பண்ணாலே எல்லாருக்கும் தெரியும். முதல் முழு முதற் கடவுள், முதல்ல வந்து பிள்ளையாரை வணங்கிட்டு ஆரம்பிங்க, எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும்னு சொல்றதும் இதுவும் ஒரு காரணம். ஸோ நம்ம வந்து ரொம்ப சாதாரணமாக நினைச்சிட முடியாது. பிள்ளையார் வந்து அவ்வளோ ஒரு பவர்ஃபுல். அது பார்த்து பார்த்தீங்கன்னா நரசிம்ம சுவாமி, அவர் ஜென்ரலாக சொல்லுவாங்க, நரசிம்மர் போய் ஒரு 11 சுற்று சுற்றிட்டு வாப்பா, உனக்கு இந்த கஷ்டமா ஒரு பானகத்தை நைவேத்தியம் பண்ணிட்டு வா, உனக்கு எல்லாமே சாதாரணமாக முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நரசிம்மர் அவரும் வந்து சிங்கமுகம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாராகி தேவி, அவங்களும் வந்து வெரி பவர்ஃபுல். அவன் இந்த அம்மா வந்து ப்ரே பண்ணாக்கா கிட்டத்தட்ட மாந்திரிக தொந்தரவுகள், வீட்டில் வந்து பாசிட்டிவ் எனர்ஜி, அவங்களும் சரி, இந்த பிரத்திங்கரா தேவி இவங்களும் சரி, இந்த ரெண்டு தெய்வத்தையும் வந்து வணங்க வணங்க நிறைய பாசிட்டிவ் எனர்ஜி வந்து நமக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் ஹைகிரீவர் பார்த்தீங்கன்னாக்கா குதிரைமுகம், இவர் வந்து வணங்க வணங்க நிறைய இந்த படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இது வந்து ஸ்பெசிஃபை பண்றது. ஆனால் எல்லா காரியங்களும் வேகமா நடக்கிறதுக்கு, சார் நான் ஹைகிரீவை வணங்குறேன், படிக்கிறேன், எல்லாம் ஓகே, ஸ்பீடா என்ன சார் பண்ணணும், நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த மாதிரி தெய்வத்தை வந்து இவங்க தான் கிடையாது. இதுல வந்து நம்ம போட்டோவை வச்சு ப்ரே பண்ணிக்கலாம், பக்கத்துல கோவில் இருந்தா போயிட்டு வரலாம், அதனால எந்த விதமான தவறும் கிடையாது. இப்போ இந்த மாதிரி வந்து கடவுள் பாதி மிருகம் பாதின்னு நம்ம ஒரு பாட்டிலே வந்து பார்த்துருப்போம், கேட்டிருப்போம். ஸோ அந்த மாதிரி கடவுளும் மிருகமும் பாதி பாதி, அதாவது அந்த மனித உடல் மிருகத்தலை இருக்கக்கூடிய அந்த தெய்வங்களை வந்து வணங்கும் பொழுது நமக்கு ரொம்ப ஸ்பீடான ஒரு பலனை கொடுக்கும் அப்படின்றது உணர்வு பூர்வமான உண்மை. இப்படிப்பட்ட அரிய வீடியோவோட, அதாவது பதிவோட நான் உங்களை அடுத்த பதிவுல சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சுன்னா share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.